எனக்கு என்ன பிரச்சனைன்னு இந்த ஐஏஎஸ்ஸை கேட்கட்டும். 2 நாளாக நான் கலெக்டர் ஃபோன் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஐஏஎஸ்ஸை கேட்கட்டும். என்னைய பற்றி என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கட்டும். ஆமாம், எஸ்பி கவுன்சில் கேட்கட்டும், கேட்கட்டும். நான் அக்யூஸ்ட் தான் ஐயா, ஆனால் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ நான் வாழது இப்போ மறுபடியும் என் ஆட்டோ வெளியே நிற்கு. வந்து கேட்டால் அப்படி வண்டி எடுத்து போன்றாங்க. அவன் யார் என் வண்டி எடுக்க? ஆ, போட்டு போனாங்களா? யாரும் வந்து எடுக்கலையே. வந்து பேசிட்டோம். லாயர் இப்போ ஆட்டோ லாயர் வர சொல்லுங்க, வந்து பேசிட்டோம். இருக்கு நான் சொல்லுதான் நம்பர் நீங்க லாயர் எடுங்க சொல்லிட்டு 40 நாள் ஆகுங்க. கலெக்டர் லாயராவது எவனாவது நான் கலாந்து நேற்று கேட்ட பெற்றோம்லாம் கையை விட்டு எல்லாம் என்னை கூப்பிட்டு சத்தம் போட்டு எல்லாம் பேஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ என் ஆட்டோ தூக்கிட்டு போனோம், 5000 தான் காணும் எனக்கு. என் ஆட்டோ ரோட்டில் நிற்கு. எனக்கு இப்போ 5000 தூக்கிட்டு போனான். இதே இடத்துல ஐடி ப்ரூஃபை காமிச்சு வீடியோ ஃபுட்டேஜை பாருங்க, அவன் தூக்கிட்டு போனான். நீ அவன்கிட்ட கேளுங்க, ஏற்கு நீ இந்த வண்டியை எடுத்தேன்னு சொல்லி கேளுங்க. நீ தான் வண்டி எடுத்துகிட்டு போன, அவன் இப்போ 5000 தான் காணுன்னு சொல்லி எங்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கான். நீங்கள் சொல்லுங்க ஒரு பதில். ஆமாம், எனக்கு ஒரு வழி தெரியலையா, வழி தெரியல. காசு இல்லாமல் ரோட்டில் நிற்கு, நான் உழைச்சி வளர்ந்துட்டு இருக்கேன்.
அன்னைக்கு வந்து 5000 காணும் அப்படின்னு கிளம்பு.
அப்படி தப்பு பண்ணக்கூடாது, வாழ்க்கை சீரழிஞ்சிட்டு நியாயமா உழைக்கணும் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
பனியன் போடுங்க பேசுவோம். பனியன்
வரட்டும்ண்ணே. இல்லைண்ணே, நீங்களாம் சேர்ந்து அடித்தாலும் பரவாயில்லண்ணே. ஆமாம், நான் ஏற்றுக்கிட்டோம்ண்ணே.
பனியன் போடுங்க.
என்னுடைய கோரிக்கை தான்ண்ணே, வரட்டும். ஆமாம், வரட்டுங்க. இப்படி இருந்தால் தான் பிரச்சனையே. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க பெட்ரோலை ஊற்றுவேன், அன்னைக்கு கேள்விக்குரிய எல்லாத்துக்குமே ஆகும்.
அடுத்து
நான் பார்க்கேன்.
Police கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த ஏன் யார்கிட்ட கிடையாது வண்டியை வெளியே எடுத்துட்டு போனான் சொல்லுங்க. அவனை கூப்பிட்டு நீங்கள் கேளுங்க, நீ யார்கிட்ட இந்த வண்டியை வெளியே எடுத்த அப்படின்னு. அவன் சொல்லுவான் ஆர்குமெண்ட்டு. ஆமாம், என் கையை உடைச்சிங்க, என் கையை உடைச்சி Police, என் கையை உடைச்சி என் காலை உடைச்சி என் வாழ்க்கை வம்பாக்கிட்டாங்கண்ணே. நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிரச்சனை பண்ணால் ஓகே ரைட்டு முடிஞ்சு போச்சு அந்த நேரம்.